ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Wonder Pauline YouTube channel. I am Rebecca Suresh. Private medical காலேஜஸ்ல எந்த சீக்வன்ஸ்ல வந்து Choice Filling பண்ணா நல்லா இருக்கும், பெஸ்ட் காலேஜஸ்லாம் என்ன, பேஸ்ட் ஆன் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட் வந்து சூஸ் பண்றாங்கன்றதை பொறுத்து, ஏன் சூஸ் பண்றாங்க, எக்யூப்டா இருக்கும், அங்க வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும், நியர்பை வந்து ஏர்போர்ட் இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷன் இருக்கலாம். ஸோ வெளியூர் மாணவர்கள் வந்து தங்கி படிக்க திரும்ப போக வர ஈஸியா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்களை கன்சிடர் பண்ணி நான் ஒரு ஆர்டர் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த ஆர்டர்ல நீங்க கூட ட்ரை பண்ணலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஜஸ்ட் என்னுடைய சஜஷன் என்ற என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஆர்டர் ஆஃப் Choice Filling உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் ஒன்ல இருக்கிறது சிஎம்சி வெள்ளூர், இதுல நூறு சீட் இருக்கு. நம்பர் டூல இருக்க காலேஜ் பாத்தீங்கன்னா பிஎஸ்ஜி கோயம்புத்தூர், இருநூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. நம்பர் த்ரீல இருக்க காலேஜ் பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம், திருச்சி எஸ்ஆர்எம், அதுலயும் இருநூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அந்த திருச்சி எஸ்ஆர்எம்குள்ள ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குமோ சூப்பர் மார்க்கெட்ல இருந்து எல்லாமே இருக்காங்க. கேன்டீன், அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கேன்டீன், இந்த மாதிரி ரொம்ப நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து சொன்னாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஎம்சிஹெச், கேஎம்சிஹெச்ல பாத்தீங்கன்னா நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா இருக்கிற காலேஜ் பாத்தீங்கன்னா ஸ்ரீ மூகாம்பிகை, இது வந்து கன்னியாகுமரியில இருக்கு. இதுல வந்து நூறு சீட் வந்து இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வேலம்மாள் மதுரை, இதுல பாத்தீங்கன்னா நூத்தம்பது சீட் இருக்கு. வேலம்மாள் மதுரையும் நல்ல எக்யூப்டான காலேஜ், மல்டி ஸ்பெஷாலிட்டி உள்ள காலேஜ்னு சொல்றாங்க. நீங்க ஒருவேளை கட் ஆஃப் ஆர்டர் படி தான் கிடைக்கும் இந்த மாதிரி காலேஜஸ், நீங்க ட்ரை பண்ணலாங்க. அடுத்ததா இருக்கிற காலேஜ் பாத்தீங்கன்னா கற்பக விநாயகா காலேஜ், மதுராந்தகத்துல இருக்கு இந்த மெடிக்கல் காலேஜ். இதுல பாத்தீங்கன்னா நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது Karpagam faculty of medical science and research Coimbatore, இதுல பாத்தீங்கன்னா நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது தாகூர் மெடிக்கல் காலேஜ் சென்னை, இதுல நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா Mel Maruvathur Adiparasakthi institute of medical sciences, இதுல நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல வர்றது பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் மெடிக்கல் காலேஜ் சென்னை, இதுல நூத்தம்பது சீட் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஆர்டர்ல நம்ம லிஸ்ட்ல இருக்கிற காலேஜ் பாத்தீங்கன்னா Dhanalakshmi Srinivasan medical college and hospital Perambalur, இதுல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா பனிமலர் மெடிக்கல் காலேஜ் சென்னை, இதுல வந்து நூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா Matha medical college and hospital Thandalam Chennai, இதுலயும் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா Annapoorna medical college and hospital Salem, இதுலயும் நூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா Indira medical college and hospital Tiruvallur, இதுல நூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா Swami Vivekananda medical college and hospital, அதுல நூத்தி ஐம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா அருணை மெடிக்கல் காலேஜ் திருவண்ணாமலை, இதுல பாத்தீங்கன்னா நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்தது Saint Peter's Medical College and Hospital Research Institute Krishnagiri, இதுலயும் நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நம்ம பாக்குறது பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜ், இது காஞ்சிபுரத்துல இருக்கு, இதுலயும் நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா நந்தா மெடிக்கல் காலேஜ் ஈரோடு, இதுலயும் நூத்தம்பது சீட் இருக்குங்க. அடுத்ததா last but not least Annai medical college Kanchipuram, இதுலயும் பாத்தீங்கன்னா நூறு சீட் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வந்து ஆர்டர் படி மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் விதத்தை பொறுத்து இந்த ஆர்டர் வந்து நாங்க போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த ஆர்டரை பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணலாம். பெஸ்ட் காலேஜ், ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுடைய காலே காலேஜை ஆர்டரை நீங்க வந்து கவுன்சிலிங்ல கொடுக்கலாம். ஸோ இது ஒரு சஜஷன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஒண்டர் பாலின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற நீட்டுக்குரிய அப்டேட்டட் வீடியோலாம், கவுன்சிலிங் சஜஷன்ஸ்லாம் உங்களை வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Thank you.